வணக்கம். கடந்த இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியில் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக குஜராத் மற்றும் பஞ்சாப் இடைத்தேர்தலை வெற்றி விழா கொண்டாட்டத்தை கருத்தில் கொண்டு அந்த பகுதி தன்னார்வலர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்ற கேக் வெட்டும் விழாவில் அங்கிருக்கும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ஆ ஆ போட்டோ
போட்டோவா?
போட்டோ எடுக்கல. இவ்வளோ சின்ன சின்ன பீஸா போடுறீங்க.
போதும் தம்பி, அப்படி போட்டோ ஒன்று போடுங்க. போட்டோ போடுங்க.
இங்க
போட்டோ போடுங்க. போட்டோ போடு.
இவர் கொடுங்க.
இங்க கொடுங்க. நடுவுல.
அவங்கவுங்க எல்லாம் கையில கேக் எடுங்க.
ஆமா.
நான் ஊட்டுறேன்.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்து
ஏங்க, அவங்கவுங்க கையில கேக் எடுங்க.
எல்லாரும் எடுத்து கேக் வெட்டு எல்லாரும்.
கையில எடுத்துட்டு காமிச்சிட்டு அவங்க
வர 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 வர
கேக் கொடுங்க, கேக் எடுங்க. கையில
ரெண்டா கொடுத்துருக்க கடவுள். ஒண்ணுதான் சார்.
ஒன்று ரெண்டு ஆயிடுச்சு.
இன்னும் இன்னொரு க- கையில
சொல்றதை எங்க கூட
அப்படியே எடுங்க.
ஓடிக்கிட்டு இருக்கு ரீலு.
ஓடிட்டு இருக்கா? நீங்க எப்ப வர்றது?
நான் பார்த்துக்கிறேன், போனுங்க.
ஏம்மா பெரிய பீஸு. ஆ கொள்கையா?
ஓகே.
சாரோட பையன்.
ஆ.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதியின் சார்பாக ஆஹ் ஆம் ஆத்மி கட்சி குஜராத்திலும் ஆஹ் பஞ்சாபிலும் வெற்றி பெற்றதை ஆஹ் கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி ஆஹ் மக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்ட தருணம் இது. மென்மேலும் தமிழ்நாட்டிலும் ஆம் ஆத்மி கட்சி மறுபடியும் ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட நாங்கள் செயல்படுறோம். கண்டிப்பாக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் பிடிப்போம். இந்த தொகுதி இந்த எலெக்ஷனில் நாங்கள் கண்டிப்பாக போட்டியிடுவோம் அப்படின்றத எங்கள் மாநில தலைவரும் சொல்லிட்டாரு. ஆஹ் அதன்படி நாங்கள் செயல்படுவோம் அப்படின்றத நாங்கள் இந்த நேரத்தில் உறுதிமொழி எடுத்துக்கிறோம்.
Done, done. நான் ஹிந்தி கொடுப்பேன். ஹிந்தி கொடுப்பேன்.
ஒரு ஆள்.